Dhanush அவர்கள் எழுதி இயக்கி நடித்த படம் raayan.
ம் சிங்கம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஐம்பதாவது படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதோட ரிவ்யூ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
வருவான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்டர் Dhanush பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறத விட்டுட்டு நம்ம ஒரு டைரக்டர் Dhanushா நம்ம பார்த்தோன்னா ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு கேரக்டர்ஸ் வைஸாக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். கேரக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லரில் காட்டின மாதிரி சந்தீப் கிஷான் அவர்களோட கேரக்டர், அவரை பொறுத்த வரைக்கும் சந்தீப் பொறுத்த வரைக்கும் அவர் கொடுத்துருந்ததை வந்துட்டு அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரோட கேரக்டர் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா ஜாலியாக ஹியூமரஸாக ப்ளஸ் இருக்கிற ஏழ்ரையெல்லாம் இழுத்து விடுற மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் காளிதாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக ஒரு காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி raayan சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க.
காட்டிலேயே ஸ்ட்ரென்த்தான மிருகம் சிங்கம் புலிலாம் தான்.
துஷார் அவர்களை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு அண்ணனா உசுருன்ற மாதிரி ஒரு எமோஷன்ஸை வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ராமா வந்துட்டு அழகாக செட் பண்ணியிருக்காரு. வேற என்ன கேரக்டர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம்னா இந்த சரவணன் அவர்களோட கேரக்டர் நம்ம பார்த்துருக்கோம், ட்ரெய்லர்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவரோட கேரக்டர் அவரோட கேங்காகவும் எஸ்ஜே சூர்யா அவர்கள் ஒரு கேங்காகவும் தான் இது இப்படி தான் இந்த கதையே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செட் ஆகுது.
ஒத்தைக்கு ஒத்த நின்னா சிங்கம் ஓநாயை அடிச்சிடும்,
ஒரு ஒரு ஃபைட்டுமே ஏன் நடக்குதுன்ற ஒரு லீடை வந்துட்டு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு. ஒரு ஒரு கேரக்டருக்குமே அந்த கேரக்டருக்கான ஆர்க், இந்த கேரக்டர்னா இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே தான் முடியணுன்றதை வந்துட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு நரேட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு ப்ராப்பரான ஒரு பல எமோஷன்ஸ் கலந்த ஃபேமிலினா வேற மாதிரி ஒரு Dhanush சேஞ்ச் ஆகிறத நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பில்ட் பண்ணியிருக்காரு.
இறங்கி செய்வான்.
அதுவுமே இல்லாமல் சினிமாட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாலிவுட் ஸ்டைலான சினிமாட்டோகிராஃபி தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க எடுத்த இடங்கள் வந்துட்டு ஈஸியாக அவங்களால வந்துட்டு இருக்கிறது இருக்கிற மாதிரி காட்டிட முடியும். ஆனால் அது எவ்வளோ ஸ்க்ரீனில் வந்து ரிச்சாக காட்ட முடியுன்றதை வந்துட்டு சினிமாட்டோகிராஃபி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அந்தந்த இடங்கள்ல வந்துட்டு ஏஆர் ரஹ்மான் அவர்களோட பிஜிஎம்மே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் பொறுத்த வரைக்கும். முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா இந்த இந்த கேரக்டர்ஸ்குள்ளே வர அந்த காம்ப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ஒரு கேரக்டர்ஸும் எப்படி மீட் பண்ணிக்குது, எங்கெங்கே மீட் பண்ணி எப்படி அதுக்கப்புறம் எப்படி ட்ராமா பில்ட் ஆகுன்றதை வந்துட்டு சூப்பராக நரேட் பண்ணியிருந்தார் Dhanush அவர்கள். இது நம்ம பார்த்தோன்னா சந்தீப் கிஷான் அவர்களோட கேரக்டர் தான் வந்துட்டு இந்த கேங், இந்த சேது அண்ட் துரை சொன்னா பார்த்தீங்களா, அந்த கேரக்டரோட வந்துட்டு மிங்கிள் ஆகுது. அங்கேருந்து தான் வந்துட்டு நெக்ஸ்ட்டு செகண்ட் ஹாஃப்கே ஒரு லீடு போகிற மாதிரி கதை செட் ஆகுது. இதில் என்னன்னா இன்டர்வல் பிளாக் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்டர் Dhanushனா ஒரு மாஸ் எலிவேஷன் சீன், ஒரு காமெடி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாங், ஒரு ரொமான்ஸ் எதுவுமே இந்த படத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு எமோஷன்ஸ் அப்படியே எடுத்து பிச்சு வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும்.
ப்ளஸ் அந்த இன்டர்வல் பிளாக் அவர் நரேட் பண்ண விதம் வந்துட்டு என்ன சொல்கிறதுனா, இந்த இன்டர்வல் ஏன் நடக்குது, இதுக்கு பின்னாடி என்ன கதை இருந்தது, அந்த ஃபைட் ஏன் நடந்ததுன்றதை வந்துட்டு அழகாக கோர்த்து சூப்பரான ஒரு இன்டர்வல் பிளாக்கை ரொம்ப மாஸ் எலிவேஷன்ஸ் இல்லாமல் பர்ஃபெக்டாக எப்படி நீட்டாக முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராமா பில்ட் பண்ணுறதுலாம் அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது. ஏன்னா ட்ராமா பில்ட் ஆக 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 சஸ்பென்ஸ் ஏறிக்கிட்டே போகும். அப்போ தான் ஆடியன்ஸும் என்கேஜ் ஆவாங்க. அந்த விஷயத்தில் வந்துட்டு சும்மா ஒரு ஒரு கேரக்டர்ஸும் பேசிக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதை எப்படி ஆக்ஷன்ஸ் மூலமாக காட்ட முடியும், எப்படி சீன்ஸ் மூலமாக காட்ட முடியுன்றதை வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் எஸ்ஜே சூர்யா அவர்களோட இவருக்கும் Dhanushக்கும் ஒரு சீன் நடக்கும். ஒரு ஆஃபீஸில் உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு சீன் நடக்கும். ரெண்டு பேருமே நம்மளுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு நடிப்பு அரக்கர்கள்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த சீனுக்காகவே நம்ம வந்துட்டு படத்தை பார்க்கலான்ற மாதிரி ஒரு நடிப்பை பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் அந்த சீன் இருக்கும். டயலாக் எழுதின விதமும் நரேட் பண்ண விதமும் அந்த கேரக்டர் இந்த அளவுக்கு தான் எலிவேட் ஆகணும், இதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன விதமும் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே அந்த சீன்ஸு. ஏன்னா அந்த சீன்ஸ்லாம் வந்துட்டு தேட்டரே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு பிளாஸ்டான மூமெண்ட்னு நம்ம சொல்லலாம்.
அவன் பெரிய ஆம்பளை தைரியசாலி, அவன் இங்க வந்து போட சொல்லு.
ஸோ நம்ம ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி இந்த ஓநாய் தான் ரொம்ப தந்திரமான விலங்குன்றதை வந்து சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அந்த உல்ஃப் ஹண்டிங்காக தான் வந்துட்டு செகண்ட் ஹாஃப் இருக்கும். ஏகப்பட்ட எமோஷன்ஸ், பயங்கரமான ஒரு ட்விஸ்ட், ப்ளஸ் நிறைய விஷயங்கள் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு. பிரகாஷ் ராஜ் அவர்களோட கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈகிள் மாதிரி எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுற ஒரு ஈகிள் மாதிரி, ப்ளஸ் மைண்ட் கேம் ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரை வந்துட்டு எந்த அளவுக்கு க்ளீனாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக பண்ணியிருக்காரு அவர்.
ஒத்தைக்கு ஒத்த நின்று.
ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃபைட் சீன் நடக்கும். அந்த இடத்துல வந்துட்டு ஒரு டைரக்டர் Dhanush வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சீனை கன்வின்சிங்காக பார்க்குறவன் வந்துட்டு கலாச்சிடக்கூடாது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கன்வின்சிங்காக எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த ஹாஸ்பிட்டல் சீனுக்காகவும் சரி, அந்த எஸ்ஜே சூர்யா அவர்களோட பேசுகிற சீன் ஆகட்டும், இந்த சீன்ஸ் எல்லாமே வந்துட்டு நரேட் பண்ண விதம் வந்துட்டு ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காரு. சட்டிலான ஒரு ஆக்டிங், நீட்டான ஒரு டைரக்ஷன், பியூட்டிஃபுல்லான ஒரு சினிமோட்டோகிராஃபி, எமோஷ்னலான ஒரு மியூசிக். ஸோ இதெல்லாம் இருக்கிற மாதிரி தான் படத்தை வந்துட்டு அழகாக two hours twenty five to thirty minutes அழகாக பேக் பண்ணி டெலிவரி பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். டி ஃபிஃப்டி ஃபேன் ஸ்கோர் வந்துட்டு மிகப்பெரிய ட்ரீட்டாக தான் அமையும். ஸோ தமிழ்நாடு டைம்ஸ் சார்பாக அவுட் ஆஃப் டென் எயிட் நம்ம கொடுக்கலாம்.